ஓ செந்தமிழால இசைய கூட்டி பல பல பலவன கதை சொல்லுவோம். சந்திரன சாட்சி வச்சு ஜகதல பிரதாம கதை சொல்லுவோம். ரப் கரேகா மெகள் தேரே தே சஃபல் ஜரூரியே. குட்டி புலி கூட்டம் வெட்ட வெளியாட்டம் பல்லே பல்லே பாட்டு போட்டோம். தாழ்த்திரவாய் மணி கதவே தாழ்த்திரவாய், ஆலய மணி கதவே தாழ்த்திரவாய், மறை நாயகன் முகம் காண தாழ்த்திரவாய்.
PanIndiaNews நேயர்களுக்கு வணக்கம். திரை இசை பாடல்களில் அமைந்த கர்நாடக இசை ராகங்கள் நிகழ்ச்சியில இன்னைக்கு நாம ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு ராகம் குறித்த விளக்கங்கள் தெரிஞ்சுக்க போறோம். இந்த ராகத்தை அடைமொழியாக வைத்து ஒரு கேரக்டரோட பேரும் இருக்குங்க. அதுதான் பிலஹரி மார்த்தாண்டம் பிள்ளை. நிச்சயமா நீங்க எல்லாம் கண்டுபிடிச்சிருப்பீங்க. பிலஹரி ராகம் குறித்த சூப்பரான விளக்கங்கள் தான் இன்னைக்கு நமக்காகவே கொடுக்கறதுக்காக டாக்டர் நாராயணன் அவர்கள் நம்ம கூட இணைந்திருக்காரு. வாங்க நேயர்களே, சாரை மீட் பண்ணுவோம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம் வணக்கம்.
நான் ஓப்பனிங்ல சொன்ன மாதிரி பிலஹரி, இது வந்து பிலஹரி ராகம்னு சொல்லும் போதே மார்த்தாண்டம் பிள்ளை அப்படியே சேர்ந்து வருது டாக்டர் மைண்ட்ல.
ஆமாம்,
சோ அந்த ராகத்தின் ஸ்வர அமைப்பை எங்களுக்காக சொல்லுங்க.
பிலஹரினாலே ஒரு குஷியான ஹாப்பி, அதாவது என்னன்னா அதை கேட்டாலே லைட் ஆகிடும் மனசு, ஒரு குதூகலமான ஒரு ராகம்.
ஆ ஆ
சரிகப தச சனிதப மகரிசா.
ஆ
ஸோ போகும்போது சரிகபத ஔடவம், சானி தப மகரி சம்பூர்ணம் வரும்போது இது சங்கராபரணத்துடைய ஜன்யம்.
ஆ
சரிகபத சா சனிதப மகரி சரிகபத சனிதப மகரி ரிகபதரி சனிதப மகரி கபதனி தனி தப மகரி கபதனி தப மகரி கப மகரி சனித. ஜாலியாக பாடலாம்.
ஆ
கபதரி சனித ததரி கபாமரி சனிதரி சனித சானித பபதனி தாப மகரி கபதனி தாப மகரி கப்ப மகரி சனித சா. போலாமா?
எக்ஸலண்ட். ஆ
இதில் மழவை சிதம்பர பாரதி அவர்கள் இயற்றிய ஒரு அருமையான தமிழ் உருப்படி, மாமயூர மீதிலேறிவா என்னை ரட்சிக்கன்னு ஒரு பாடல்.
ஆ
அதை அந்த அந்த கீர்த்தனையை எல்லாருமே கேட்கணும், ரசிகர்கள். என்ன அழகாக பண்ணியிருப்பார் அது, அந்த பொருளோட உணர்ந்து அந்த பாடல் இருக்கும்.
மா மயூரமீ திலேறிவா என்னை ரட்சிக்கமா மயூரமீ திலேறிவா என்னை ரட்சிக்கவா மயூரமீ திலேறிவா என்னை ரட்சிக்கமா மயூரமீ திலேறிவா என்னை ரட்சிக்க மாமயூர மீதில்லேறிவா என்னை ரட்சிக்க மாமயூர மாமயூர மீதிலேறிவா என்னை ரட்சிக்க மாமயூர மாமயூர மீதிலேறிவா என்னை ரட்சிக்கவா.
ஆஹா, ஓ
ஆ காமிதார்த்த பலதாயக சுரவர சுவாமிநாத மரகத சைல சதுர்ச காமித தபலதாயக சுரவர சுவாமிநாத மரகத சைல சதுர்ஷ காமித தபலதாயக சுரவர சுவாமிநாத மரகத சைல சதுர்சதா தரி சனி தப மகரி சனி தரி சா ரிசா ரிச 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 தரி சனி தப மகரி சனி தரி ச த சரி க ப பரி க பத சரி ச சனி த பத த ப மக சரி க பத ச சரி க ரி க ப க பத பத சனி த பத வா மயூரமி திலேரி வா என்னை ரட்சிக்கவா. ஆ இப்படி ஒரு கீர்த்தனை.
டாக்டர், சரிகப தசாங்கிறதுனாலே மோகனத்தோடைய சாயலும் இதுல இருக்கு இல்லைங்களா?
ஆமாம், வரும் கரெக்ட்.
அப்படியே
போகும்போது மோகனம், வரும்போது அப்படியே சப்த சுரங்கள் இருக்கனால சங்கராபரணம் சானி த ப மகரி சரிகம பத நி சனி த ப மகரி சங்கராபரணம் சரிக பத ச சானி த ப மகரி கபத நி த நி த ம மகரி. இதான் விலகருடைய பியூட்டி.
ஆ
கபத நி த ப மகரி ரி கபத நி த ப மகரி கப க நி த நி த ப மகரி. அப்படியே அதாவது பிலகரி அப்படி ஒரு என்ன சொல்றது வித்தியாசமா எங்கிட்ட வச்சுக்கிற பத்தியா?
நண்பேண்டா அப்படின்னு சொல்ற மாதிரி.
ஆமா, நண்பன்டாங்கிற நண்பன்டாங்கிற கரெக்ட், அதான் கரெக்ட். கபதனிதா பமகரி கபதனி தனிதா மகரி கபமரி தனிதா சரி கபதரி சனித பமகரி சரி கப மகரி சனித தகாரி சனித தனிரி நீத பமகரி கபதரி நித பமகரி கபதனீத பமகரி கபமகரி சனித.
ஆஹா,
ரொம்ப நல்லா இருக்கும். அதாவது மழவை சிதம்பர பாரதி மிகப்பெரிய ஒரு வாக்கியக்காரர். அவர் இயற்றல் தாளக்கட்டு தாள வேலைப்பாடு நிறைய இருக்கும்.
ரொம்ப அழகா இருந்தது டாக்டர் அது.
சா தரி சனி தப மகரி சனி தரி சாம் ரீசா ரீச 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 த ரீச நீ த ப ம க ரி ச நி த ரி ச த ச ரி க ப ப ரி க ப த ச ரி ச ச நி த ப த த ப ம க ச ரி க ப த ச ச ரி க ரி க ப க ப த ப த ச நி த ப த மா மயூரமி திலேரி வா என்னை ரட்சிக்க. அச்சா சரணத்தில் ரொம்ப தரிக்கும தமிழ் பாருங்க, என்ன தமிழ் பாருங்க. தரிக்குமடியவர் துதிக்க வளர் சீலா சிதம்பர பாரதி கினிய வரமதிக்க அருள் வேலா தினம் தினமும் அதிக்குமிடமென உதிக்கும் மயில் மகளாளி துதவி அவநிதிக்கு மகிழ் புரிசா தரி சனி தப பகரி சனி தரிசா. இன்னொரு தடவை பாரு. தரிக்குமடியவர் துதிக்க வளர் சீலா சிதம்பர பாரதி கினிய வரமதிக்க அருள் வேலா தினம் தினமும் அதிக்குமிடமென உதிக்குமயில் மகள் அதி துளவி அவநிதிக்கு மகிழ் புரிசா தரி சனி தப பகரி சனி தரிசா தாச ரிக பப்ப ரீக பத சரி ச சனி த பத த ப மக ரிக பத ச சரிக ரிக ப கபத பத சனி த பத மா மயூர மாமயூர மீதிலேறிவா என்னை ரட்சிக்கவா. ஆ அப்படி ஒரு
எக்ஸலண்ட் டாக்டர். கொஞ்சம் கொஞ்சம் வெஸ்டர்ன் டியூன் மாதிரியும் இருக்கு.
வரும். ஆமாம், சங்கராபரணம் பேஸில் வந்தாலே நம்ம மேஜருங்கிறத வெஸ்டர்ன் மேஜர்னு நம்ம சங்கராபரணம் சொல்கிறோம் இல்லையா?
ஆமா
சங்கராபரணம்னாலே அது பாசிட்டிவிட்டி தான். அது அந்த ராகத்துக்கு உண்டான அமைப்பு அப்படின்னா அதுக்கு சந்தோஷத்தை தவிர்த்து ஒன்றுமே தெரியாது. சந்தோஷம், மங்களம், பாசிட்டிவிட்டி, வெற்றி, இதுதான் சங்கராபரணம். ஸோ தாயிலேருந்து பிறந்த ராகங்களுக்கு அந்த இதுதானே இருக்கும், ஒரு கம்பீரம் இருக்கும்.
ஆமா.
சங்கராபரணம் ஆக்சுவலி சங்கராபரணத்துலேருந்து ஜனிச்ச ராகங்களுக்கு சில ராகங்கள்லாம் சங்கராபரணத்தை விட கம்பீரமாக இருக்கும் கேட்கும்போது, மெஜஸ்டிக்காக அப்படியே டிக்னிஃபைடாக இருக்கும் கேட்கறதுக்கு.
பா
பிலகரி செல்ல பிள்ளை மாதிரி சங்கராபரணத்துக்கு துள்ளி துள்ளி விளையாடும். கபதனி தனி தவ மகரி ரிகபதரி நிதவ மகரி சரி கப மகரி சனி தக ரிக சரி நிசதானி பாத பமகரி கபதனி தாப மகரி கதாப மகரி பா மகரி சனி த.
ஆஹா.
திரை இசைக்கு வருவோம்.
எஸ் டாக்டர், முதல் பாடல்.
இந்த பாடல் இளையராஜா சார் கம்போசிஷன், பாலநாகம்மா படத்தில் எல்லாரும் ரசிகர்கள்லாம் கேட்டிருப்பீங்க.
கூந்தலிலே மேகம் வந்து கேட்டிருக்கீங்களா?
கேட்டிருக்கேன் டாக்டர்.
குடி புகுந்தாளோ கவி எழுத, பிலகரி, அக்மார்க் பிலகரி. கூந்தலிலே மேகம் வந்து குடி புகுந்தாளோ கவி எழுத, அங்கேயே பிலகரி வந்துடுறது. குறுநகை அமைத்தது இலக்கிய மேடை, கருவிழி வரைந்தது மன்மத ஜாடை, கூந்தலிலே மேகம் வந்து குடி புகுந்தாளோ கவி எழுத.
அப்பா, எவ்வளோ வேலைப்பாடுகள் டாக்டர் இதுக்குள்ள.
என்ன வேலைப்பாடு இது! அப்படியே பியூர், அப்படியே ட்ரெடிஷ்னல் பிலகரி அப்படியே எடுத்து பண்ணியிருக்காரு.
பிலஹரி.
அப்புறம் உன்னால் முடியும் தம்பி படத்தில் பிலகரி மார்த்தாண்டம் பிள்ளை.
ஆமா, ஓப்பனிங்லேயே சொன்னோம்.
ஆமாம், ஓப்பனிங்கில் சொல்லுவார் பிலகரி, நீங்கள் சொன்னீங்களே அதுதான் அவர் பாடுவார் ஸ்டேஜில்.
ஆமா.
ஜெமினி கணேசன் சார் பாடுவார். நீ ஒன்று தானாயன் சங்கீதம் அப்படி ஒரு கீர்த்தனை அதில் வரும். நீங்கள் ரசிகர்கள் நினப்பில் இருக்கான்னு தெரியல, அந்த படத்தில் சுச்சுவேஷனில் பாடுவார் ஸ்டேஜில்.
ஓகே.
நீ ஒன்றுதானாயன் சங்கீதம் பிலகரி, நீ ஒன்றுதானாயன் சங்கீதம், குருவி தோளில் இமயமில்லை, குடத்து நீரில் கடலுமில்லை, வானின் இல்லை ஆணில் இல்லை, நீ ஒன்றுதானாயன் சங்கீதம். குருவி தோளில் இமயமில்லை, குடத்து நீரில் கடலுமில்லை, வானின் இல்லை ஆணில் இல்லை, நீ ஒன்றுதானாயன் சங்கீதம்.
ஆஹா.
Beautiful composition,
yes doctor, கேட்கவே அவ்வளோ அழகா இருக்கு நிஜமா.
ரொம்ப அழகாக இருக்கும். இதுவும் அப்படியே ட்ரெடிஷ்னல் பிலகரி அப்படியே அடுத்து பண்ணியிருக்காரு.
பிலஹரி.
அப்படியே நிறைய. அப்புறம் காவிய தலைவன் படத்தில் ரஹ்மான் சார் பண்ணியிருக்காரு. ஆக்சுவலி இந்த பாட்டில் நானும் பாடியிருக்கேன்.
அப்படியா? எந்த பாட்டு டாக்டர்?
ஆமாம். ஓ செந்தமிழால இசைய கூட்டி பல பல பலவன கதை சொல்லுவோம், சந்திரன சாட்சி வச்சு ஜகதல பிரதாப கதை சொல்லுவோம், மதுரா ஸ்ரீ பால சண்முகநந்த சபா, வாங்க மக்கா வாங்க. அது ஒரு நாடக கலைஞர்களை பற்றிய ஒரு படம் அது, கவி தலைவன். இது Rahman sir music.
Excellent doctor.
இந்த பாட்டில் நானும் ஒரு போர்ஷன் பாடியிருக்கேன்.
ஓ சூப்பர். அது என்ன போர்ஷன் டாக்டர்? அதை மட்டும் பாடி காமிக்கிறீங்களா?
ஆமாம், வாய்ஸை டெலிபரேட்டாக ரெண்டு கேரக்டர் பாடுற மாதிரி. ஓ செந்தமிழால இசைய கூட்டி, இப்ப அடுத்து நான் பல பல பலவன கதை சொல்லுவோம், டெலிபரேட்டா அந்த கேரக்டருக்கு ஏற்ற மாதிரி. சந்திரனை சாட்சி வச்சு ஜெகதல பிரதாப கதை சொல்லுவோம், மதுர ஸ்ரீ பால சண்முகநந்த சபா, வாங்க மக்கா வாங்க, எங்க நாடகம் பார்க்க வாங்க, வாங்க மக்கா வாங்க, எங்க நாடகம் பார்க்க வாங்க, வாங்க மக்கா வாங்க, எங்க நாடகம் பார்க்க வாங்க. சனித பமகரி கபத சனித பமகரி ரிகபத நிதா பமகரி, பிள்ளைகரை கனெக்ட் பண்றேன்.
அப்பா எக்ஸலண்ட்.
தானித பமகரி கபத சனித பனிதா பமகரி கபத நிதானி பனித பமகரி கபதம் நிததன் நிதத நித நித பத பத பமகரி கபத சனி பத நிதா பமகரி கபமகரி பமகரி ஹரி சம். கேஷுவலா ரிரி க ப பத த நித பமகரி கபத ரி ச நித பமகரி கபத கரி ச நித பமகரி கபத நிதானி பத கப க நி நித நித பமகரி கபதரி தச நீ த பத நி த பமகரி த நீ நி த நீ த பமகரி கபத நீ த பமகரி கபத ச நி த பமகரி சரி கப மரி ச நி த பமகரி. பல பல பலவன கதை சொல்லுவோம், சந்திரன சாட்சி வச்சு ஜெகதல பிரதாம கதை சொல்லுவோம்.
அப்பா எக்ஸலண்ட் டாக்டர், எக்ஸலண்ட்.
நிறைய
ஒரு வித்தியாசமான ஒரு பிலஹரி இல்லையா இது?
வித்தியாசமான விலகரி, அவ்வளோ ஸ்கோப் இருக்கு. சரி, அது மாத்திரம் இல்லை, when it comes to film சிங்கிங்கிறது we have to represent the character. என்னை பொறுத்த வரைக்கும் பாவங்கிறது வெர்சட்டாலிட்டியாக இருந்தால் தான் நம்ம எல்லாத்தையும் ஜஸ்டிஃபை பண்ண முடியும். சங்கதியை விட அந்த பர்சனாலிட்டி வரணும்.
டிஎம்எஸ் ஐயா மாதிரி.
ஐயோ ஆமாம், டிஎம்எஸ் ஐயா, உதித்ஜி, திருப்பியும் சொல்லேன், I am a big fan of Udit Narayanji. என்னோட கண்ணோட்டத்தில் நான் சொன்ன மாதிரி எல்லா சிங்கர்ஸும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எல்லார்ட்டையும் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் ஒன்று இருக்கும், அதை எடுத்துக்க நான் முயற்சி பண்ணுவேன்.
எனக்கு விதிவிலக்கே கிடையாது, இவங்களை பிடிக்கும் பிடிக்காதுனே கிடையாது. எல்லார்ட்டையும் ஒரு லேர்னிங் தானே நமக்கு.
நிச்சயமான.
ஏன்னா இம்ப்ரூவ் பண்ண இருந்துகிட்டே இருக்குமே. There is no end for improving.
ஆமா,
நிறைய இம்ப்ரூவ் பண்ண வேண்டியிருக்கு, நிறைய ஸ்டைல்ஸ். ஒவ்வொரு பாடலும் நம்ம கிடைக்கும் போது அதை வந்து நிறைய எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்க்குறது, வாய்ஸஸை சேஞ்ச் பண்ணி பார்க்குறது, டைனமிக்ஸ்னு சொல்கிறாங்களே, இந்த வாய்ஸஸில் பேஸ் மிட்ஸ் ஹைஸ்ன்னு இருக்கும். அதை அந்தந்த கேரக்டருக்கு ஏற்ற மாதிரி சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி மாற்றி பாடி பாடி ப்ராக்டிஸ் பண்ணி ஒவ்வொரு பீரியட் ஆஃப் டைம் ஒரு நாளில் வந்துடாது. அது மெனக்கடணும், நிறைய மெனக்கடணும்.
ஒரு குட்டி பையன் ஒரு பாட்டு பாடினா எப்படி இருக்கும்? மட்டும் எந்த பாட்டு வேணாலும் அந்த வாய்ஸ்ல எங்களுக்காக.
இப்போ இதே பாட்டை
குட்டி
ஓ செந்தமிழால ஒரு டீனேஜில் வந்த பாய் ஆடிஷனுக்கு வரான்.
ஆ ஆ ம்
இசையை கூட்டி பல பல பலவன கதை சொல்லுவோம், சந்திரனை சாட்சி வச்சு ஜெகதல பிரதாவ கதை சொல்லுவோம், மதுரை ஸ்ரீ பால சண்முகநந்த சபா.
சபாஷ்.
இப்போ எனக்கு அதில் ஏம் ராஜா மலரே மலரே நீ யாரோ வஞ்சனை செய்தவன் தான் யாரோ, ஈக்யூவிங் வாய்ஸ், ஈக்யூவிங்.
அப்பா.
அதை ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாதிரி.
ஜானகி அம்மா தான் மெயினாக சொல்லணும் ஈக்யூயிங்ல. அவங்க வந்து அப்படியே டோட்டலா வயசான பாட்டி மாதிரியும் பாடுவாங்க, ரொம்ப குட்டி பேபி மாதிரியும் பாடுவாங்க அப்படியே.
ஜானகிம்மா அது ஆமாம், அவங்க ஆமாம் ஆமாம். அப்போ ஃபோக் வந்து ஃபோக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும், ரஸ்டிக்காக பாடுறது பிடிக்கும்.
ஆ
அதான் இந்த ரூதேந்தர் ஜாவன் லாய், அதை நான் ஈக்யூ பண்ணி நான் வந்து ஹரிஸ் சார்கிட்ட சொன்னேன், சார் உங்கள் வாய்ஸ் கொஞ்சம் டெலிபரேட்டாக சேஞ்ச் பண்ணி பாடி காமிக்கிறேன், எப்படி பாடுவீங்க அப்படின்னாரு.
ஓ எங்களுக்காக.
சும்மா வந்து சார் மிட்ஸ் ஹைஸை மாத்திரம் ஷார்ப்பாக வச்சு ஒரு ஃபோக்காக ரஸ்டிக்கை பாடிக்காம அந்த டிம்பர் அவருக்கு ரொம்ப பிடிச்சிருது.
ஓ
ரொம்ப வாஸ் ஸோ ஹாப்பி. அவர் சொன்னார், நீங்கள் ஒரு பஞ்சாபி லிரிக் எடுங்க பிடிங்க. அப்புறம் பஞ்சாபி சிங்கர் ஒருத்தங்க ஹர்ஷதீப் கவுர்னு ரஹ்மான் சாருக்கெலாம் பாடுறாங்க, அவங்க நமக்கு குட் ஃப்ரெண்ட். அவங்கக்கிட்ட பஞ்சாபி லிரிக்ஸ் பிடிச்சி அப்புறம் அதை ஒரு தொகையிற மாதிரி பாடினேன். அது சாருக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. Hari sir, thanks to Hari sir, எனக்கு ஒரு அழகான ஒரு ஓப்பனிங் கொடுத்தார் துப்பாக்கியில்.
O ஆ
ரூதே அந்தர் ஜாவன் லாய் சஃபர் ஜரூரியே. இது ஒன்றுமே இல்லை, ஹை பிச், இன்னும் ஹை பிச்.
ஓ
ரப் கரேகா மெகள் தேரே தே சஃபர் ஜரூரியே. குட்டி புலி கூட்டம் வெட்ட வெளியாட்டம் பல்லே பல்லே பாட்டு போட்டோம், அந்த பாட்டு வரல.
ஆ
அது மாதிரி வாய்ஸஸ் அப்படி டைனமிக் நம்ம தான் அதை க்ரியேட் பண்ணிட்டு பண்ண சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி. எனக்கு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண ரொம்ப பிடிக்கும். I try to be open minded. இதுதான் இப்படின்னு வச்சுக்க மாட்டேன். இப்போ பிலகரியிலே அருமையான திருவருட்செல்வர் படத்தில் KV Mahadevan ஐயா இசையமைச்ச ஒரு பாடல் அருமையாக டிஎம்எஸ் ஐயா பாடிடும்.
பிலஹரி. ம்
தாழ்த்திரவாய் மணி கதவே தாழ்த்திரவாய், ஆலய மணி கதவே தாழ்த்திரவாய், மறை நாயகன் முகம் காண தாழ்த்திரவாய், தாழ்த்திரவாய், தாழ்த்திரவாய். இது வந்து ஃபுல் அசல் பிலகரி. மணி கதவே தாழ்த்திரவாய், ஆலய மணி கதவே தாழ்த்திரவாய், மறை நாயகன் முகம் காண தாழ்த்திரவாய், தாழ்த்திரவாய், ஆலயமணி கதவே தாழ்த்திரவாய், மனக்கதவும் திறந்த பரம்பொருளே, திருக்கதவும் திறக்க வரமருளே, இரு கரம் கூப்பி உன்னை வலம் வரவே. என்ன கம்போசிஷன் பா! இரு கரம் கூப்பி உன்னை வலம் வரவே, எங்கும் சிவ சிவமயமாய் மலர தாழ்த்திரவாய், இரு கரம் கூப்பி உன்னை வலம் வரவே, எங்கும் சிவமயமாய் மலர தாழ்த்திரவாய். ஆடும் திருவடி கோலம் அறிந்திட அரணே தாழ்த்திரவாய், அன்னையின் மார்பினில் பொன்மணி கண்டிட சிவனே தாழ்த்திரவாய், அருள்நெறி தெளிவுற திருமறை புகழ் பெற அன்பே தாழ்த்திரவாய், ஒரு முறை இருமுறை பல முறை கேட்டேன் ஒலியே தாழ்த்திரவாய், இறைவா தாழ்த்திரவாய், என் தலைவா தாழ்த்திரவாய், கதவே தாழ்த்திரவாய், தாழ்த்திரவாய். அப்படி ஒரு
Excellent, excellent doctor, excellent.
கஷ்டமான.
ஆமா, நிச்சயமா. இது அதுவும் என்ன ஒரு ரேஞ்ச் வேற, மூச்சு விடாம வேற பாடணும் போது பெரிய விஷயம்.
மூச்சு விடாம பாடணும் அது. அடுத்த எபிசோட்ல ரெண்டு ட்ரெண்டி சாங் பிலகரியில வந்தது. இப்ப இருக்கிற ட்ரெண்ட்ல இருந்த சாங்கை வந்து நம்ம அடுத்த எபிசோட்லயும் அதை கண்டினியூ பண்ணுவோம் கண்டிப்பா.
ஓகே, அதனை தொடர்ந்து அவங்களுடைய விருப்பம், நேர் விருப்பமா நிறைய பாடல்கள் உங்ககிட்ட கேட்டிருக்காங்க. அது யாரு கேட்டிருக்காங்க, என்ன பாடல் நான் சொல்றேன், அதையும் நீங்க அவங்களுக்காகவே பாடி காமிக்கணும்.
இந்த முறை நேர் விருப்பம் அவங்க கேட்ட பாடல ராகத்தோட பேரை சொல்லிட்டு பாட போறேன்.
ஓகே.
ஏன்னா நிறைய பேர் ராகம் பேர் தெரியணும், அது என்னங்கிறாங்க. பாடுவோம், கண்டிப்பா பாடுவோம்.
நிச்சயமா doctor, thank you, thank you so much. என்ன நேர்களே, அடுத்த நிகழ்ச்சியில பாத்தீங்கன்னாக்கா இரண்டு டபுள் தமாக்கா இருக்கு. ஒன்னு வந்து இதே பிலஹரி ராகத்தில் இடம்பெற்ற இரண்டு பெப்பி நம்பர் சாங். அதனை தொடர்ந்து உங்கள் மனதிற்கு மிகவும் பிடித்த பாடல்கள், நீங்க விரும்பி கேட்கணும்னு எங்ககிட்ட கேட்ட பாடல் உங்களுக்காகவே வரப்போகுது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.